Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். என்னென்னா, வரலட்சுமி பூஜைக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படி டெக்கரேஷன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஒர்க்கும் பார்த்திங்கன்னா என் தலைமையில தான் விழுந்தது. பாப்பா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னால், ஆனால் அவள் குட்டி பாப்பாவாக இருக்கங்காட்டி நானே வேணான்னு சொல்லிட்டேன். சின்ன சின்ன ஒர்க் மட்டும்தான் எனக்கு பண்ணி கொடுத்தா. அப்புறம் இந்த டிவி எடுத்து ஓரம் பண்ணி வச்சு அதை கரெக்டாக செட் பண்ணி அதை ஃபஸ்ட்டு வந்து ஓட வைக்கணும், அதாவது பார்க்குற மாதிரி செட் பண்ணணும். அதுக்கே கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா டிவி பார்க்காம இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டிவியை செட் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சாமி வைக்கிற அந்த பேக்ரவுண்டு இருக்குது பார்த்திங்களா, அது சேஞ்ச் பண்ணலாம் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பேக்ரவுண்டில் அந்த ஸ்க்ரீன் மாதிரி கரெக்டாக செட் பண்ணேன். அதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க கரெக்டாக அது ஃபிட் பண்ணுறதுக்கு. நான் வந்து வீடியோ ரொம்ப லாங் போகிறதுனால எல்லாமே ஸ்பீடாக வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப லாங் வீடியோ வேணாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. கடைசியாக சாமி செட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து பூலே அலங்காரம் பண்ணி அதே மாதிரி இந்த தோரணம் மாதிரி பூலையே வந்து அதிலே செட்டாக இருந்தது அந்த ஸ்க்ரீனில். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாருங்கள், ஒரு வழியாக செட் பண்ணியாச்சு பேக்ரவுண்டை. அடுத்தது பார்த்திங்கன்னா சாமி வைக்கிற இந்த மேடை, அதாவது நான் நிற்கிறேன் இல்லைங்களா, அதை மறுபடியும் தொடச்சிட்டு அதை வந்து சாமி வைக்கிறதுக்கு ரெடி பண்ணேன். அப்புறம் ஸ்க்ரீன் மட்டும் போட்டால் அது வந்து கரெக்டாக எனக்கு ஏதோ சரி வராத மாதிரி இருந்தது. ஸோ அங்கே ஒரு லைட் வந்து செட் பண்ணேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் தேர்ஸ்டே நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஃபுல்லாக ஃப்ரைடே ஃபுல்லாகவே ஒர்க் இருந்ததுனால அன்னைக்கு வந்து ரெடி பண்ண முடியாது அப்படிங்கிறனால தேர்ஸ்டே நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டெக்கரேஷன் பண்ணுற ஒர்க்கெல்லாம் முடித்தாச்சு. டிவியில் வந்து கலர்ஸ் தமிழில் காக்கும் தெய்வம் காளி அந்த சீரியல் வந்து ஓடிட்டு இருந்தது. பாருங்கள், சூப்பராக செட் பண்ணியாச்சு. அந்த வாழை இலையில் விநாயகர் இவங்கெல்லாம் இருந்தது. இந்த ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. ஃபுல்லாக செட் பண்ணதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மேடையும் ரெடி பண்ணியாச்சு. இந்த டெக்கரேஷன் எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வெளியே வந்து விளக்கு வச்சா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு மீஷோவில் நான் ஒரு லேம்ப் ஒன்று பார்த்துருந்தேன். நம்ம வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது லைட் எரியிற மாதிரி அந்த மாதிரி செட் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து இந்த தோரணம் வந்து நெல்லுலே வந்து தோரணம் செட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் வைக்கணும்னு ஆசைப்பட்டு ஸோ அதையும் வாசப்படியில் மாட்டியாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கீழே வச்சுருக்கிற கலச அந்த சொம்பு வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் அம்மன் ஃபேஸ் செட் பண்ணி அவங்கள வச்சு தான் நான் வந்து வரலட்சுமி அவங்கள ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அழைப்பாங்க. அந்த சின்ன கலச இதை வச்சு தான் நான் வந்து வீட்டுக்கு அழைச்சேன். சேரீ கட்டி வெள்ளிக்கிழமை மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போது நீங்கள் பார்க்குறது வந்து நான் சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்ததன் பிறகு நைட் எடுத்த வீடியோ தான். ஓவர் க்ரௌடாக இருந்ததுனால என்னால் வீடியோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியல. ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் வந்து வந்திருந்தாங்க. ஒரு ஒம்பது பேர்த்துக்கு வந்து நான் பாத பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் தாம்பூலம் கொடுத்தாச்சு. இப்போது நீங்கள் பார்க்குறது செகண்ட் டே ஈவினிங் வ நான் வந்து வழிபாடு பண்ணது. ஸோ இப்படி தாங்க போச்சு. ஃபுல் வீடியோ வந்து எடுக்க முடியல, சாரி. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.